ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். நேற்றைய தினம் முதல் நாம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் பூர்வ பாகத்தின் முதலாம் ஸ்லோகத்தை பார்த்தோம். இன்றைய தினம் நாம் இரண்டாவது ஸ்லோகத்தில் விஸ்வக்ஷேனரை வணங்குவதாக வரும் ஸ்லோகத்தை பார்ப்போம். முதலில் விஸ்வக்ஷேனர் யார் என்பதை தெரிந்து கொள்வோம். விஸ்வக்சேனர் சேனாதிபதி ஆழ்வான், சேனை முதலியார் என்று பல பெயர்களில் அழைக்கப்படும் இவர்தான் நித்திய சூரிகளுக்கு எல்லாம் தலைவர். எம்பெருமானுடைய சேனைக்கு தலைவர். அதனால் சேனாதிபதி என்று கூறுகிறோம். ஆதிசேஷன், கருடன் எல்லாம் நித்திய சூரிகள். அவர்களுக்கு எல்லாம் இவர் தலைவர். விஸ்வக் என்றால் எல்லா திசையும் எல்லா திக்கிலும் என்று பொருள். எல்லா திசையிலும் பெருமாளின் சேனைக்கு இவர் ஒருவரே தலைவர். அதனால் விஸ்வக்ஷேனர். பிரம்மாவை தேர்ந்தெடுப்பதும் இவர்தான். உற்சவ காலங்களில் இவர் புறப்பாடுதான் முதலில் நடைபெறுகிறது. இவரை முதலில் சேவித்து விட்டுதான் பெருமாளையே சேவிக்க வேண்டும். ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய ஆச்சாரிய பரம்பரை எம்பெருமான், பெரிய பிராட்டியார், அதற்கு பிறகு நம் விஸ்வக்ஷேனர், அதன் பிறகுதான் நம்மாழ்வார் வருகிறார். அதாவது நம்மாழ்வாருக்கு உபதேசம் செய்தவர் விஸ்வக்ஷேனர். பராசர பட்டர் தன் விஷ்ணு சகஸ்ரநாம வியாக்கியான ஆரம்ப மங்கள ஸ்லோகத்தில் ஸ்ரீ ரெங்கநாதரின் சேனை தலைவரான விஸ்வக்சேனரை வணங்குகிறார். அதே போல ஸ்ரீ வேதாந்த தேசிகன் எதிராஜ சப்ததியில் இப்படி கூறுகிறார். வந்தே வைகுண்ட சேனான்யம் தேவம் சூத்ரவதி சகம் யத்வேத்ர சிகரஸ்பந்தே விஸ்வமேதத் வியவஸ்திதம். ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையில் மூன்றாவது ஆச்சாரியர் சேனை முதலியாரான விஸ்வக்ஷேனர். இவர் வைகுண்டத்தில் இருந்து கொண்டு எல்லோரையும் செயல்களில் நியமிக்கிறார். இவர் எம்பெருமானுடைய படைகளுக்கு தலைவராய் நிற்கின்றார். இவருடைய கையில் எப்போதும் பிரம்பு இருந்து கொண்டிருக்கும். அதன் முனையை இவர் சொடுக்கினால் அதற்கு அஞ்சி இந்த பிரபஞ்சம் முழுவதும் தத்தம் நிலையை மீறாமல் நடந்து கொள்ளும். இவருடைய தேவிக்கு சூத்ரவதி என்று திருநாமம். இவ்வாறு தம் அதிகாரத்தால் பிரபஞ்சத்தை ஆளும் விஸ்வசேனரை தொழுகின்றேன்.
கையில் இருக்கும் பிரம்பை வைத்துக்கொண்டு உலகத்தையே ஆட்டி படைக்கிறார் என்று ஸ்ரீ வேதாந்த தேசிகன் கூறுவதை பார்த்தோம். இப்போது விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் பூர்வ பாகத்தில் வரும் இரண்டாவது ஸ்லோகத்தை பார்க்கலாம். யஸ்யத்விரத வக்ராத்யா பாரிச்சத்யா பரஸ்ஸதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்ஷேனம் தமாஸ்ரயே. யஸ்யத்விரத வக்ராத்யா பாரிசத்யா பரஸ்ஸதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்ஷேனம் தமாஸ்ரயே. இப்போது இந்த ஸ்லோகத்தின் பொருளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். யானை முகன் முதலான பரிவார கூட்டங்களுக்கு தலைவராகவும் தம்மையே தியானம் செய்பவருக்கு வருகின்ற எல்லா இடையூறுகளையும் நீக்கி மகிழ்ச்சி அளிப்பவருமாகிய சேனை முதல்வரின் திருவடிகளை வணங்குகிறோம் என்பதாக பொருள். யஸ்யத்விரத வக்ராத்யா பாரிச்சத்யா பரஸ்ஸதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்ஷேனம் தமாஸ்ரயே. யஸ்யத்விரத வக்ராத்யா பாரிசத்யா பரஸ்ஸதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்ஷேனம் தமாஸ்ரயே. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அஸ்து.